Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். 18 வயசுக்கு மேலே இருக்கவங்க லைசன்ஸோட தான் வண்டி ஓட்டணும் அப்படிங்கிற நிலையில 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க வண்டியை ஓட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே ரூலு. அவங்க அப்படி வண்டி ஓட்டினாங்க அப்படின்னா அந்த வண்டியோட ஆர்சி புக் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரியும் 25,000 ரூபா வரையிலும் ஃபைன் போடப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி இன்று முதல் வந்து அமலுக்கு வந்திருக்கு ஒரு சட்டம். அது மட்டும் இல்லாமல் 3 மாதம் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் 25,000 ரூபா வந்து அபராதமும் 3 மாதம் வரை சிறை தண்டனையும் அளிக்கும் வகையில் இந்த விதி மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. வாகனம் இயக்கும் சிறுவருக்கு 25 வயது வரையில வந்து லைசன்ஸ், அதாவது அப்படி அவங்க மேலே கேஸ் ஆச்சு அப்படின்னா 18 வயசு கீழே இருக்கிறவங்க மேலே வந்து கேஸ் ஆச்சு அப்படின்னா 25 வயசு வரையில் லைசன்ஸே வழங்கப்படாது, லைசன்ஸ் அப்ளை பண்ணவே முடியாது அவங்களால அப்படிங்கிற மாதிரி வந்து புதிய சட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மூலமாக வந்து நிறைய பேர் வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு அவங்களோட பசங்களுக்கு வந்து வண்டியோ காரோ இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த ரூல்ஸில் வந்து முக்கியமாக கருதப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி எதுவும் ஆக்சிடென்ட் நடக்காது அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த ரூல் மூலமாக. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.